அந்த மாநாட்டில் பேசிய இந்த ஒரு பகுதியை மட்டும் காணொலி மூலமாக கொண்டு வந்து அதை பத்திரிகைகளுக்கு கொடுத்தது யார்? இதெல்லாம் குறித்து படிக்காம தான் நீங்க வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் ஆனீங்களா?
Tamil chauvinist organization called uh, Naam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned L T T E organization. Two S Ps, they put out my children's photo and they told that uh, we will eliminate them. If not now, after your retirement. That kind of uh, open
வேற ஏதோ ஒரு வடன மாநிலங்களில் போய் உட்காந்துக்கிட்டு நீங்க வேலை செய்யல, நீங்க தமிழ்நாட்டில் வேலை செய்யறீங்க. அறிவும் ஆற்றலும் அறிவு கூர்மையும் பெற்ற ஒரு மாநிலத்தில் இருந்துகிட்டு நீங்க வேலை செய்றீங்க. கூமுட்டத்தனமான செயல்களை இங்க செய்யக்கூடாது. நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சிங்கிறீங்க. பிரிவினைவாதமா என்னென்ன செஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்கணும்ல. தேசிய பாதுகாப்பு சட்டத்துல எல்லாரையும் கைது பண்ணி உள்ள வைங்க, அதுக்கு யோக்கியதை இருக்கா உங்களுக்குன்னு நான் கேட்கிறேன். ஆதாரம் கொடுக்கறதுக்கு யோக்கியதை இருக்கா? நீங்கள் செய்கிற வேலையில் இருக்க ஆர்வத்தை விட அரசியலில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வாங்க. அகில இந்திய சர்வீஸ்ல இருக்கிற ஒரு ஆளு அப்படி பேசலாமா? அப்படி பதிவு போடலாமா? அப்படி போடுவதற்கு பின்னூட்டம் போட்டா அவனை போய் கைது பண்ணி கொண்டு வந்து நைட்டு ஃபுல்லா கண்ணை கட்டி அடிக்கிறீங்க. இது நியாயமா? நீங்க நேர்மையானவரா? என் பொண்டாட்டியை திட்டிட்டாங்க, என்ன திட்டிட்டாங்க, என் பிள்ளைகளை திட்டிட்டாங்க, அதனால இவங்களை தடை செய்யணும், அதனால இது பிரிவினைவாத அமைப்புன்னு சொல்றது ஏற்புடையது இல்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் கருத்துக்கள் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியினருமான அண்ணன் களஞ்சியம் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா.
வணக்கம் தம்பி.
ம் வருண்குமார் ஐபிஎஸ் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினைவாத கட்சின்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சியை வந்து கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இணையதள கூலிகள்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, மதிப்புக்குரிய காவல்துறை, திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா வருண்குமார் அவர்களை நினைத்தால் எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்குது, இன்னொரு பக்கம் மிக கடும் கோபம் வருது, இன்னொரு பக்கம் பயங்கர வருத்தமாக இருக்குது. இவர் எப்படி வந்து ஒரு ரேங்க் ஹோல்டராக அவர் வந்து தேர்வாகி வந்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புரியுதுங்களா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, அவர் போய் கலந்து கொண்ட அந்த மாநாடு என்பது ரொம்ப மிக முக்கியமான ஒரு மாநாடு. இணையதளங்களை இணையதளங்களில் நடக்கிற குற்றங்கள், அந்த குற்றங்களை தடுப்பது எப்படி அப்படிங்கிற ஆலோசனை குறித்த ஒரு மாநாடு அந்த மாநாடு. அந்த மாநாட்டில் போய் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க எந்திரிச்சு கையை கட்டிட்டு சொல்லுவாங்க தெரியுமா, சார் இவன் என்னை கிள்ளிட்டான் சார், சார் இவன் என்னை குட்டிட்டான் சார்னு சொல்லுவாங்க இல்லை. அந்த மாதிரி ஏன் குடும்பத்துக்கு, ஏன் பொண்டாட்டிக்கு, ஏன் பிள்ளைக்கு இணையதளங்களில் இடைஞ்சப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு தேசிய பிரச்சனை போல அவர் போய் சொல்லிகிட்டு இருந்தது வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா சிறுபிள்ளைத்தனமாக வந்து இருக்கு. ஒரு தேச ஒரு நாட்டினுடைய சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்த ஆய்வை மேற்கொள்ளுகிற போது தன்னுடைய சொந்த விஷயங்களை கொண்டு போய் அங்க முன்னிறுத்தி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டா பேசுனது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் கலந்து கொண்ட ஒரு மாநாடு, அந்த மாநாட்டை இந்தியாவினுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர் தொடங்கி வைக்கிறாங்க. அந்த மாநாட்டில் பேசிய இந்த ஒரு பகுதியை மட்டும் காணொளி மூலமாக கொண்டு வந்து அதை பத்திரிகைகளுக்கு கொடுத்தது யார்? இது சட்டப்படி ஏற்புடையதா? இதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்குமா? இதை இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அரசு இதை ஏற்கிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு உருவாகுது. அடுத்தது நான் இப்ப கேட்கிறேன், மதி மதிப்புக்குரிய ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் அவர்களை பார்த்து கேட்கிறேன், எது பிரிவினைவாதம்? பிரிவினைவாதம் என்றால் என்ன? இதெல்லாம் குறித்து படிக்காம தான் நீங்க வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் ஆனீங்களா? நான் கேட்கிறேன், மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் அந்தந்த மொழிவழி மாநிலம் மாநிலத்தில் வாழுகிற அந்த மொழியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய மொழி உரிமையை, தங்களுடைய தேசிய இனத்தினுடைய உரிமை குறித்து பேசுவது பிரிவினைவாதம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? நான் கேட்கிறேன், இந்தியாவில் பிரிவினைவாதம் என்பது என்ன? உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? நான் கேட்கிறேன். நான் ரொம்ப கலோக்கியல பேசினேன் அப்படின்னா ரொம்ப காயம் பட்டுருவீங்க மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்களை, ரொம்ப காயம் பட்டுருவீங்க. இங்க வந்து தமிழ்நாடு, நீங்க வேற ஏதோ ஒரு வடன மாநிலங்களில் போய் உட்காந்துக்கிட்டு நீங்க வேலை செய்யல, நீங்க தமிழ்நாட்டில் வேலை செய்யறீங்க. அறிவும் ஆற்றலும் அறிவு கூர்மையும் பெற்ற ஒரு மாநிலத்தில் இருந்துகிட்டு நீங்க வேலை செய்றீங்க. கூமுட்டத்தனமான செயல்களை இங்க செய்யக்கூடாது, புரியுதுங்களா? கர்நாடகா மகாராஷ்டிரா எல்லையில இருக்கு பெல்காம். பெல்காம் நாங்கள் மகாராஷ்டிராவோடு நாங்கள் இணைகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனால் கர்நாடகம் அது எங்களுடைய நிலப்பகுதி அப்படின்னு சொல்லி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மொழிவழி மாநிலமாக பிரிக்கிறதுல ஏற்பட்டிருக்கிற சிக்கல்கள் இதெல்லாம். பெல்காமினுடைய மேயரா இருந்தவர் நகராட்சியில தீர்மானம் நிறைவேற்றி அவர் வந்து நான் இன்றையிலிருந்து நாங்கள் மகாராஷ்டிராவோடு இணைகிறோம் அப்படின்னு தீர்மானம் வந்து நிறைவேற்றினாங்க. பெல்காமை மகாராஷ்டிராவோடு இணைக்க வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சு மூன்று எம்எல்ஏக்கள் கர்நாடக சட்டசபைக்குள்ள போய் கடுமையான கோரிக்கைகளை, கடுமையான முழக்கங்களை முன்னெடுத்தார்கள். இதெல்லாம் பிரிவினைவாதமா மதிப்புக்குரிய வருண் அவர்களை நான் கேட்கிறேன். சோலாப்பூர் மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கு எல்லையா இருக்கு சோலாப்பூர். சோலாப்பூர் நாங்கள் கர்நாடகாவோடு போறோம், எங்களையே மராட்டியத்தோடு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மொழி வழி தேசிய இனமாக பிரிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பில், ஒரு நாட்டில் அந்தந்த மொழிவழி தேசிய இனங்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடுவது, தங்களுடைய உரிமையை கேட்பது என்பது ஒருபோதும் பிரிவினைவாதம் ஆகாது. நாம் தமிழர் கட்சி தனிநாடு கேட்டுச்சா? நிரூபணம் பண்ண முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் என்ன பிரிவினைவாதத்தை முன் வச்சது? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தமிழர்கள் நலன் குறித்து பேசியது, இது பிரிவினைவாதமா? ஒரு ஒரு படிக்காத அடி முட்டாள் கூட இதை பிரிவினைவாதம் என்று இந்தியாவில் சொல்ல மாட்டான். ஏனென்றால் கர்நாடகக்காரன் அவனுடைய அந்த மொழி பேசுகிற மக்களின் நலனுக்காக போராடுகிறான். அசாம்காரன் அவனுடைய மொழி பேசுகிற மக்களின் நலனுக்காக அவர்கள் போராடுகிறார்கள். ஒரு டெல்லியில இருக்கக்கூடியவர்கள் டெல்லியில இருக்கக்கூடிய மக்களின் நலனுக்காக அவர்கள் போராடுகிறார்கள். இதுதான் இந்தியாவினுடைய உண்மையான நிலைமை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய மாநிலம் தமிழ் மாநிலம், தமிழ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களின் நலனை பாதுகாப்பதற்கு நாங்கள் போராடினால் அது உங்களுக்கு பிரிவினைவாதமா? நீங்க என்னென்னலாம் செஞ்சீங்க, அங்க போய் பேசுனீங்கல்ல, இணையதளங்களில் என் பொண்டாட்டியை பத்தியும் என்னையை பத்தியும் என் பிள்ளைகளை பற்றியும் தவறாக பதிவிட்டார்கள். அவர்களை நான் கைது செய்து கொண்டு வந்து கண்ணை கட்டி இரவு முழுவதும் வைத்து அடித்தேன். நீங்க சொன்னீங்களா அதை? இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு காவல்துறை அதிகாரிய ஒரு சாமானிய இணையதளத்துல பதிவு போட்டுட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை கைது செய்து கொண்டு வந்து கண்ணை கட்டி இரவு முழுவதும் சித்திரவதை செய்வீங்களா? அதற்கான அதிகாரத்தை கொடுத்தது யாரு உங்களுக்கு? அந்த அதிகாரம் சட்டம் கொடுத்திருக்கா? உங்களால சொல்ல முடியுமா? ஐயா, நீங்க ஒரு அரசு அதிகாரி, அதுவும் முக்கியமான பொறுப்புல இருக்கிற அரசியல் அதிகாரி, உங்களுக்கு வன்மம் கூடாது. வன்மத்தோடு இந்த நாட்டின் குடிமக்களை நீங்கள் அவர்கள் செய்கிற சிறு சிறு தவறுகளுக்கு அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்து கண்ணை கட்டி அடிப்பது எந்த வகையில் நியாயம்? நீங்க யோக்கியரா இருந்திருந்தால் என்னை இது என் மனைவியை என்னை இதுபோல் எழுதினார்கள், ஆகவே நான் அவர்களை கைது பண்ணி கொண்டு வந்து கண்ணை கட்டி இரவெல்லாம் வைத்து அடித்தேன் என்று சொல்லியிருந்தா நீங்க யோக்கியர். ஆஹா, ஒரு நேர்மையான ஆள்ரா வருண்குமார் ஐபிஎஸ், ஒரு நேர்மையான ஆளு அப்படின்னு நாங்க நினைச்சிருப்போம். உங்களுக்கு பிரிவினைவாதம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. நீங்க கண்ணை கட்டி அடித்ததை நீங்கள் ஒத்துக்கிறல. நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சிங்கிறீங்க. பிரிவினைவாதமா என்னென்ன செஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்கணும்ல. பிரிவினைவாதமா என்னென்ன செஞ்சிச்சு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்த வன்மம் ஒரு அரசு அதிகாரிக்கு கூடாது. நீங்கள் ஒரு இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குற்றவாளி, மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்களே, நீங்க வந்து ஒரு வரதட்சணை கொடுமையில நீங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் மன்றாடி ஃபைன் கட்டி வெளியில வந்த ஒரு குற்றவாளி.
அதை நீங்க மறக்க மறக்க நினைக்கிறீங்க. மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய சூழலை நீங்க ஏற்படுத்துறீங்க. அதனால நீங்க வந்து முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுனீங்க? ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியோட ஆடியோ எல்லாம் வெளியிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சீங்க. நாம் தமிழர் கட்சியினரை கைது பண்ணி கொண்டு வந்து வச்சு கண்ணை கட்டி இரவெல்லாம் அடித்தீர்கள். நாம் தமிழர் கட்சியினர் குறித்து இணையதளங்கள்ல தவறான பதிவுகளை போட்டு அதை செய்தியாக்க சொல்லி செய்தியாக்கி நாம் தமிழர் கட்சியினரை இழிவு செய்தீர்கள். முறைச்சுக்கிட்டு போட்டோ போட்டு நாம் தமிழர் கட்சியை முறைக்கிறது மாதிரியான ஒரு ஒரு தனி மனித வன்மத்தை உருவாக்குனீங்க. உங்க வேலை என்ன சார்? உங்க வேலை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சியை நீங்க வந்து பகை உணர்வோடு, அந்த கட்சி இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராத கட்சி, இன்னும் வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு அதிகாரத்துக்கும் வராத ஒரு கட்சி, நாங்க உங்களுக்கு சொல்லுற அறிவுரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல மிக மோசமாக திமுகவின் அல்லக்கை போல நடந்து கொள்வதை விட்டுவிட்டு, இது ஏன் நான் சொல்றேன்னா என்னவோ நான் சும்மா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நீங்க போட்ட பதிவுல இருந்து தான் சொல்றேன். உதயநிதி படம் வந்தால் நான் முதல் காட்சி பார்த்து விடுவேன் அப்படிங்கிறீங்க. உங்க பிறந்த நாள் வந்துச்சுன்னா மதிப்புக்குரிய தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள், அப்புறம் தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து திருச்சியில உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அப்ப தெளிவா தெரியுது நீங்க ஒரு திமுக அல்லக்கை, திமுகவுக்கு வேலை செய்யறீங்க. இது போல அல்லக்கையா வேலை செய்யறதை விட பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் திமுகவுக்கே வந்துடலாமே. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்ன பிரச்சனை இருக்கு? இணையதளங்கள்ல இன்னைக்கு வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு பண்றான், அது குறித்து நீங்க பேசியிருக்கணும். இன்னைக்கு இணையதளங்கள்ல பொருள் விற்கிறேங்கிற பேர்ல பயங்கரமான ஏமாற்று வேலைகள், கொள்ள கொள்ளையா கோடி கோடியா எளிய மக்களை பயங்கரமா ஏமாத்துறாங்க. பணம் இரட்டிப்பா தர்றேன்னு சொல்லி மக்களை கடுமையாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இணையதளங்கள் வாயிலாக பேங்க் பேங்க்ல போட்ட பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கிறான். இப்படி நிறைய வந்து இன்னைக்கு வந்து டிஜிட்டல் கிரைம் என்பது பட்டியலிட்டா நூறு இருநூறு வரும். அவ்வளவு கிரைம் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் அங்கு பேசுவதை விட்டுவிட்டு உங்கள் சொந்த பிரச்சனையை போய் பேசுனது ஏற்புடையது இல்லை. இந்தியா முழுசுமே பார்த்து சிரிச்சிருப்பாங்க. அதுதான் அப்படிதான் நாங்க நினைக்கிறோம். அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நீ நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி, நீங்களும் உங்கள் மனைவியும் பக்கத்து பக்கத்து மாவட்டத்துல பெரிய உயரிய பொறுப்புல இருக்கீங்க. உங்கள் மனைவி தான் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்காங்க. அங்க வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தது யாருன்னு இன்னமும் கண்டுபிடிக்கல. அவ்வளவு திறமையானவங்க உங்களுடைய மனைவி. இதை நாங்கள் பேசினால் உங்களுக்கு தவறா தெரியுது. நாங்க என்ன பண்ணுவோம்? அந்த பொறுப்பில் உங்கள் மனைவி இல்லாவிட்டாலும் வேற யாரு இருந்தாலும் அவர்களை நாங்கள் விமர்சிக்கத்தான் செய்வோம்.
காரணம் என்னன்னா, நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்கள். எங்களுக்கு அநீதி நடக்கிற போது, எங்களுக்காக உழைக்காத போது, எங்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்கிற போது நாங்கள் விமர்சிக்கத்தான் செய்வோம். அப்படி விமர்சிப்பவர்களை நீங்கள் பிரிவினைவாதிகள் என்று சொல்லுவது ஏற்புடையது இல்லை என்பது என்னுடைய கருத்து.
எல்டிடி அமைப்போட கூறுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதாவது தடை செய்யப்பட்ட எல்டிடி அமைப்போட கூறுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. இந்த இணையதள கைகூலிகளை ஃபோர்டீன் சி என்ற அமைப்பை உருவாக்கி கண்காணிக்க வேண்டும்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அதற்கான ஆதாரங்களை கொடுங்கிற. கொடுத்து நீங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் எல்லாரையும் கைது பண்ணி உள்ள வைங்க, அதுக்கு யோக்கியதை இருக்கா உங்களுக்குன்னு நான் கேட்கிறேன். ஆதாரம் கொடுக்கறதுக்கு யோக்கியதை இருக்கா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தேர்தல் அரசியலில் நின்று கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் மக்களினுடைய நன்மதிப்பை பெற்று எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கை பெற்று தனித்து இன்னைக்கு வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியை, மாநிலத்தின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் மீது இப்படி அபாண்டமான பழியை ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் சுமத்தக்கூடாது. தரவுகளை முன்வைக்கணும், ஆதாரங்களை முன்வைக்கணும். எல்டிடியோட கூறுனா எல்டிடி என்ன, என்ன எல்டிடினா என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன இருக்கு எல்டிடியோட கூறு? நாங்கள் எங்காவது நாங்கள் வந்து இது இந்தியாவிலிருந்து நாங்கள் பிரிந்து செல்ல வேண்டும், நாங்கள் தனி நாடா போகணும் அப்படின்னு எங்கேயாவது நாங்கள் வந்து பேசியிருக்கிறோமா? நான் கேட்கிறேன். ஆக இது வந்து ஒரு தனி மனித வன்மமாக ஒரு பொது வெளியில் பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் நடந்து கொள்வது ஏற்புடையதல்ல. இது இந்தியாவிலேயே தான் முதல் தடவை. இது போல ஒரு ஐபிஎஸ் கோமாளிய இந்தியாவிலேயே முதல் தடவையா நாங்க பார்க்கிறோம். மக்கள் மத்தியில் பணி செய்கிற ஒருத்தருக்கு இப்படி தனிப்பட்ட வன்மம் கூடவே கூடாது. ஏனென்றால் நீங்கள் வாங்குற சம்பளம் இருக்கு பாருங்க, அது மக்கள், ஒட்டுமொத்த மக்களின் வரிப்பணம். அதுல சீமானோட வரிப்பணமும் இருக்கு. நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கிற எல்லாரோட வரிப்பணமும் அதுல இருக்கு. அப்ப நீங்க மக்கள் வரிப்பணத்தை வாங்குறவர் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தன் மீது சொல்ற அவதூறுகளா ஏதாவது மக்கள் சொன்னாங்கன்னா, யாராவது சொன்னாங்கன்னா இடது கையால் தட்டி விட்டு என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பது அப்படின்னு வேலை செய்கிறது தானே ஒழிய, நீங்க செய்வது அனைத்துமே குற்றத்துக்குரிய தண்டனைகள். உங்க மேல நாங்க வழக்கு தொடுக்க முடியும், புரியுதுங்களா? அதனால மதிப்புக்குரிய ஐயா வருண்குமார் அவர்களை, உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் இருக்க ஆர்வத்தை விட அரசியலில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வாங்க. இப்ப நான்லாம் அப்படிதான் வந்தேன், அது போல வாங்க, வந்து அரசியல்ல நில்லுங்க, அரசியல்ல நின்று அரசியல் செய்யுங்க, வெற்றி அடைங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது ரொம்பவும் தவறு. அதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
ஆனால் அவர் வந்து seeman அண்ணா வந்து இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, மோதணும்னு முடிவாயிடுச்சுன்னா வா மோதுவோம், ஆஃப்டர் ஆல் நீ ஒரு ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு பேசுறாரு. இது அரசியல்.
ஆமாங்க தம்பி, நாளைக்கு வந்து தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. தேர்தலில் ஒருவேளை மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து அண்ணன் seeman அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமாரோட நிலை என்ன யோசிங்க. அவர் க அவர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பார்த்து சல்யூட் அடிச்சு தானே ஆகணும். அப்போ அவர் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்பதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற அரசியல் கட்சி தலைவர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா அவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான்னா அவன் ஆட்டம் பயங்கரமா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? உங்க சட்டையை கலட்டி உங்களை உட்கார வைக்கவும் முடியும், காத்திருப்போர் பட்டியலில் வைக்கவும் முடியும். அவன் ஆட்சி செய்கிற அஞ்சு வருஷத்துக்கு நீங்க யூனிஃபார்ம் போட விடாம செய்யவும் அவர்களால் முடியும். அது மாதிரி எவ்வளவு பேரை நம்ம பார்த்துருக்குறோம். ஐயா முத்துக்கருப்பன் அவர்கள் கடைசி வரைக்கும் அவங்க காத்திருப்புல தானே இருந்தாங்க. இப்படி எத்தனையோ அதிகாரிகளை நம்ம நேர்மையான சரியான அற்புதமான அதிகாரிகளை அரசியல் பழிவாங்குதல்கள் அவர்களை பழிவாங்கி கடைசி வரைக்கும் அவங்கள வந்து காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருந்த எத்தனை பேரை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதனால அரசியல்வாதிகள்கிட்ட ஏன் மோதுறீங்க? அரசியல்வாதிகள்கிட்ட எதுக்கு பிரச்சனை பண்றீங்க? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நலனுக்காக போராடுகிற ஒரு கட்சி. இங்கே நிலவளம் சுரண்டப்படுது, மலைகளை வெட்டி ஏத்திட்டு போறாங்க. இங்க வந்து மணல், ஆற்று மணலை அள்ளுவதன் மூலமாக ஆறுகள் இறந்து கொண்டிருக்கிறது. இங்கு மரங்களை வெட்டி கடத்துவதால் மழை பெய்யாமல் இங்கே போகுது. இங்க விளைநிலங்களை எல்லாம் என்ன செய்யறாங்க, பிளாட் போட்டு எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனிகள் இவற்றையெல்லாம் கைப்பற்றுகிறது. எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டு இன்றைக்கு இரண்டு தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகள் உருவாகி இருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் எதிராக இவற்றையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிற ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சியை ஒழிய, நாம் பாருங்க, சென்னையில நான் கேட்கிறேன், ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் அவர்களை பார்த்து கேட்கிறேன், சென்னையில வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு வீடு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமா வாழ்ந்த இடங்களை இந்த திருவேற்காட்டுல அந்த வீட்டெல்லாம் இடிக்கிறேன்னு சொல்லி போய் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. எல்லாம் பாவம் கஷ்டப்பட்டு வாழ்க்கை முழுதும் சம்பாதிச்ச பணத்தை வச்சு பெரிய பெரிய வீடுகளா கட்டி வச்சிருக்காங்க. அந்த வீட்டெல்லாம் இடிக்க போறேங்கிறாங்க. ஒரு மனிதர் என்னுடைய வீட்டை இடிப்பதை என்னால் பார்த்து தாங்கிக்க முடியாது, என்னுடைய உழைப்பு என் உழைப்பு வந்து வீணா போகுதுன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இதெல்லாம் பத்தி நாம் தமிழர் கட்சி அதற்கு ஆதரவாக போய் எதிர்த்து நின்றால், அதற்கு ஆதரவாக பேசினால் அது பிரிவினைவாதமா? பரந்தூர் விமான நிலையத்தில் மக்கள் வந்து எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம், எங்கள் நிலங்களை கொடுக்க முடியாது என்று போராடுகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவா போய் நின்னா அது பயங்கரவாதமா? அது தீவிரவாதமா? முதல்ல நீங்க போங்க, போய் பிரிவினைவாதம் என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்க படிச்சுக்குங்க. படிச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி எந்தெந்த வகையில் பிரிவினைவாதம் பேசுது அப்படிங்கிறத லிஸ்ட் எடுங்க.
அதுக்கப்புறமா இது பிரிவினைவாத இயக்கமா இல்லையா, இல்ல இது தமிழர் நலன் குறித்து பேசுகிற இயக்கமா, தமிழர்கள் இழந்ததை மீட்க வேண்டும் என்பதற்காக போராடுகிற இயக்கமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இதையெல்லாம் தெரியாம நீங்க திரும்ப எங்க கிட்ட வந்து மாட்டிக்காதீங்க. நாங்க போட்டு கும்முனோம்னா அது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில காயமாகுது. அப்ப தனிப்பட்ட முறையில காயமாகும் போது வன்மம் கூடுது, நீங்க ஒரு சைக்கோ மாதிரி ஆயிடுறீங்க. அது தப்பு, அது வேண்டாம். அதனால நீங்க முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. பேசுறதுக்கு முன்னாடி அது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. பிரிவினைவாதம் என்றால் என்ன? இப்ப சொல்றீங்க விடுதலை புலிகளோட கூறுகள் நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு. நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது படை கட்டுதா? நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது ஆயுதம் தாங்கி போராடுவோம்னு வந்து அறிவிக்குதா? நான் கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இயங்கலையா? நான் கேட்கிறேன். எந்த அடிப்படையில் இதெல்லாம் வந்து பேசுறீங்க? வழக்கு தொடுத்தா நிரூபணம் பண்ண முடியுமா கோர்ட்ல உங்களால? இப்ப அதுதான் நடக்க போகுது. இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விடுதலை புலிகளினுடைய கூறுகள் என்னென்ன இருக்கு? எங்கள் மீது அவதூறை தூக்கி வீசுகிறார், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எங்களுடைய எங்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அவநம்பிக்கையாக மாற்ற ஒரு அரசு அதிகாரி முயற்சி செய்கிறார். நாங்கள் தமிழர்களுடைய நலன் குறித்து நாங்கள் பேசுறோம், தமிழர்கள் இழந்த விஷயங்களை மீட்க வேண்டும் என்று நாங்கள் பேசுகிறோம். இதை வந்து இவர் பிரிவினைவாதம் என்று எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துகிறார் என்று நாங்கள் நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துக்கு நாங்க போனா நீங்க நீதிமன்றத்துல வந்து நிரூபணம் பண்ணுங்க பார்ப்போம். இல்ல இவங்க வந்து இதெல்லாம் இவங்க பிரிவினைவாதம். முதல்ல பிரிவினைவாதத்துக்கு டெபினேஷன் தெரிஞ்சுக்கங்க சார். What is separatism அப்படிங்கிறதுக்கு டெபினேஷன் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. மதிப்புக்குரிய ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் அவர்களே.
நீங்கள் வந்து எவ்வளோ நாள் இந்த காக்கி சட்டையை போட முடியும்? ஒரு இருபது வருஷம் போடுவீங்களா? முப்பது வருஷம் போடுவீங்களா? வா மோதுவான்னு அவர் சொல்கிறதும் இப்போ நீங்கள் பேசுகிறதும் வந்து அவரை மிரட்டும் தோனியா இல்லையா அண்ணன்?
இல்ல, இது மிரட்டுற துணியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவர் புரியாம நிறைய காரியங்களை செய்யறாரு. புரியுதுங்களா நான் சொல்றது? அவர் புரியாம, அவர் அரசு அதிகாரி அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கே அவர் என்ன வேணாலும் பண்ணி போடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதிகாரி, ஒரு அதிகாரி இந்தியாவில் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது, புரியுதுங்களா? ஆனால் அரசியல்வாதி நினைத்தால் எல்லாத்தையும் செஞ்சிட முடியும். அதிகாரத்துக்கு வந்து அதுக்கு தான் சொன்னாரு யாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய எல்லா துன்ப பூட்டுகளுக்கும் ஒரே சாவி அரசியல் அதிகாரம் என்று சொன்னார். அரசியல் அதிகாரம் என்பது அரசு அதிகாரியை விட வலிமையானது. அரசு அதிகாரம் என்பது அரசியல் அதிகாரிகளை நிர்வாகம் செய்யக்கூடியது. அரசு அரசு அதிகாரி என்பது அரசியல்வாதிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை தான் அது. அதனால அரசியல்வாதிகளை பகைத்து கொண்டு தனி மனித வன்மத்தை வளைத்து வளர்த்து கொண்டு ஒரு நிர்வாகத்துறையில சாதனையாளராக வளர முடியாது. அவர் பக்காவா திமுக காரரா செயல்படுறாரு, அது தப்பு.
அதை தான் நாங்கள் வந்து சுட்டி காட்டுறோம். திரும்ப திரும்ப நாங்கள் சுட்டி காட்டுறதுக்கு என்னன்னா, நீங்க விஜய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட படத்தை போய் பார்த்துட்டு வந்து உதயநிதி ஸ்டாலின் படம் என்றால் நான் முதல் காட்சியே பார்த்து விடுவேன் அப்படின்னு ட்விட்டர்ல பதிவிடுறீங்க. அப்படின்னா மக்கள் என்ன புரிஞ்சுக்குவாங்க? உங்களை உங்களை வந்து ஒரு பக்காவான ஒரு திமுக காரன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்களா? நீங்க ஒரு அகில இந்திய சர்வீஸ்ல இருக்கிற ஒரு ஆளு அப்படி பேசலாமா? அப்படி பதிவு போடலாமா? அப்படி போடுவதற்கு பின்னூட்டம் போட்டா அவனை போய் கைது பண்ணி கொண்டு வந்து நைட்டு ஃபுல்லா கண்ணை கட்டி அடிக்கிறீங்க. இது நியாயமா? நீங்க நேர்மையானவரா? நீங்கள் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா? நான் கேட்கிறேன், மக்கள் மீது அக்கறை கொண்டவர் கண்ணை கட்டி அடிப்பானா? சைக்கோ தானே அதை செய்வான். அதை நீங்க செஞ்சீங்களா இல்லையா? இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால? எங்கேயோ ஒருத்தன் பாட்டு பாடுறான் அப்படின்னு சொன்னா அது அந்த மாநிலம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அவங்கள பார்த்துக்கும். நீங்க என்ன பண்றீங்க? திமுகவுக்கு ஆதரவா அங்கிருந்து அவனை இங்க உங்க மாவட்டத்துக்கு கைது பண்ணி கூட்டிட்டு போறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் எந்த வகையில நேர்மையானது? மல்லாக்க போய் படுத்துக்குங்க, மூக்குல ஒரு விரலை வச்சுங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, நான் செய்யறது சரியா? நான் திமுக காரனை போல ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போல நான் செயல்படுகிறேனா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். சாட்டை துரைமுருகன் எங்க பாட்டு பாடினாரு? விழுப்புரத்துல பாட்டு பாடினார். ஏன் விழுப்புரத்துல காவல்துறை கண்காணிப்பாளர் இல்லையா? விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அவரை கைது செய்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? உங்களை யார்? உங்களுக்கு எல்லாத்தையும் விட்டுவிட்டு நாம் தமிழர் கட்சியை கண்காணிக்கிறது தான் உங்களுடைய வேலையா? நான் கேட்கிறேன், இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல முடியுமா உங்களால? அதனால தயவு செய்து மதிப்புக்குரிய ஐபிஎஸ் ஆபீசர் வருண்குமார் அவர்களே, உங்களுக்கு இந்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய வேலையை, மாநில அரசினுடைய பாதுகாப்பு குறித்த அந்த வேலையை நீங்க செய்யுங்க. இங்க வந்து இணையதளங்கள்ல போதைப் பொருள் கடத்தப்படுது. உங்க மாவட்டத்தில் போதைப் பொருள் கடத்தப்படலையா? கள்ளச்சாராயம் விற்கப்படுது. குறிப்பா கல்வராயன் மலை அடிவாரங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் கள்ளச்சாராயம் கடுமையா விற்கப்படுது. அதை அவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்தணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு ஒரு உயரிய பாதுகாப்பை கொடுக்கணும். டிஜிபி மதிப்புக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் அந்த பதவிக்கு வந்த உடனே அவங்க சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தை சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, எனது ஆளுகையில் நான் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சமற்று நிம்மதியாக வாழ்வதற்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னாங்க. அப்ப திருச்சி மாவட்டம் உங்க கையில இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்யணும். திருச்சி மாவட்டத்தில் ஒரு அமைதியை நீங்கள் உறுதி செய்யணும். அதுதான் உங்களுடைய வேலையை ஒழிய நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சியை கண்காணிப்பது உங்களுடைய வேலை இல்லை என்று சுட்டிக்காட்ட நாங்கள் விரும்புகிறோம்.
உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான் புள்ள குட்டி இருக்குன்ற மாதிரி பேசுகிறீங்களே, எங்கள் பிள்ளைகளை இவங்க எவ்வளோ பேசுனாங்க, எங்கள் மனைவியை, என் தங்க தாய் தங்கைகளை என்னென்ன பேசுனாங்கன்னு இந்த வாடகை வாய்கள் பேசுனவங்கள கைது பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை ஒருமையில் பேசுறாங்க. அவங்களை யாரையாவது நீங்க கண்டிச்சிருக்கீங்களா மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்களை?
அவருடைய மனைவி குறித்து இழிவா பேசுறாங்க, அவருடைய பிள்ளை குறித்து பேசுறாங்க, அவருடைய தாய் குறித்து, தங்கை குறித்து மிக இழிவாக, மிக கேவலமாக, மூன்றாம் தரமா வந்து பேசுறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் நான் போய் திருவள்ளுவர் காவல்துறை சைபர் கிரைம்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இது வரைக்கும் அவங்க எடுத்த நடவடிக்கை என்ன? மதுரையில வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து அடுத்தடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது போல பல இடங்கள்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை இழிவு செய்து பேசுகிறார்கள், கேவலமா பேசுறாங்க, சாதி சொல்லி பேசுறாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். எந்த வழக்கிலையாவது யாரையாவது இதுவரைக்கும் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்களா? இது குறித்து நீங்க கவலைப்பட்டீங்களா? அப்ப உங்கள் குடும்பத்தை பேசிட்டாங்கன்னு மட்டும் நீங்க போய் இந்திய அளவுல நடக்கிற ஒரு மாநாட்டுல போய் சின்ன பிள்ளை மாதிரி அங்க போய் புலம்புறீங்களே, இங்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவரை இவ்வளவு இழிவா பேசுறாங்களே, அதன் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன ஐயா சொல்லுங்க பாப்போம். அப்ப அதெல்லாம் வந்து ஏற்புடையதில்லை. உங்களுக்கு மட்டும் தன் பெண்டு தன் பிள்ளை தான் குடும்பம்னு வர்றது கடுகு உள்ளம். பாரதிதாசன் சொல்றாரு, உங்க கடுகு உள்ளத்திலிருந்து நீங்க முதல்ல வெளியில வாங்க, நீங்கள் மக்கள் பிரதிநிதி. தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்களை மிக இழிவாக விமர்சனம் செய்கிறார்கள், அது கண்டிக்கத்தக்கதுன்னு நீங்க பேசுனீங்கன்னா நீங்க ஒரு பரவாயில்ல, மக்களை பற்றி கவலைப்படுறாரு, அரசியல் கட்சி தலைவர்களை இழிவா பேசுறதை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லலாம். நீங்க அங்க போய் ஒரு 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 இந்திய அளவுல நடக்கிற ஒரு ஒரு ஐபிஎஸ் மாநாட்டில் போயிட்டு என் பொண்டாட்டியை திட்டிட்டாங்க, என்ன திட்டிட்டாங்க, என் பிள்ளைகளை திட்டிட்டாங்க, அதனால இவங்களை தடை செய்யணும், அதனால இது பிரிவினைவாத அமைப்புன்னு சொல்றது ஏற்புடையது இல்லை. இதுக்கு மேல நாங்க வந்து உங்களை கடுமையாக விமர்சிக்க விரும்பல. ஏன் என்று சொன்னால் நீங்கள் எங்களை கண்காணிப்பதற்கான ஒரு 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 காவல்துறை அதிகாரி. உங்களை இழிவு செய்வது என்பது எங்களுக்கு ஏற்புடையது அல்ல. உங்களுக்கு நாங்க சொல்லிக்கிறது தான் திரும்ப ஒன்னே ஒண்ணுதான் நாங்க சொல்லிக்கிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க உங்க வேலையை பாருங்க, வன்மம் கொண்ட ஒரு ஆளா நீங்க மாறாதீங்க. உங்க பார்வை, உங்க நடவடிக்கை, உங்க செயல்பாடு எல்லாமே வன்மம் கொண்டதா இருக்கு. கண்ணை கட்டி விடிய விடிய அடிச்சு சித்திரவதை செய்யறது ஒரு ஒரு சைக்கோத்தனமா இல்லையா சார்? நான் கேட்கிறேன், அது அது செய்யலாமா? அவர்கள் என்ன அவ்வளவு பெரிய தேச துரோகம் செஞ்சுட்டாங்களா? ஏங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளைய திட்டிட்டாங்க அப்படின்னா கூப்பிட்டு கண்டிச்சு அனுப்புங்க. அதை விட்டு விட்டு ராத்திரி பூரா கதற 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 அவர்களை கண்ணை கட்டி அடிச்சு சித்திரவதை செய்வது என்பது ஏற்புடையது இல்லை. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஏதோ அந்த தம்பிங்க அடி வாங்கின தம்பிங்க பொறுத்துக்கிட்டு பேசாம போயிட்டாங்க. அவங்க சட்ட ரீதியா நடவடிக்கைக்கு இறங்கி இருந்தாங்கன்னா என்ன உங்களுடைய உங்களுடைய கேரியர் என்ன ஆகும் யோசிங்க.
அதனால தயவு செய்து மதிப்புக்குரிய வருண்குமார் அவர்களே, உங்களுடைய வேலை மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பது, உங்களுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மக்களை நிம்மதியாக உறங்க வைப்பது, இதுதான் உங்களுடைய வேலை. அந்த வேலையை நீங்க செய்யுங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.